Hi friends, welcome to Nittins home. நம்ம சேனலில் இன்றைக்கி முட்டை பணியாரம் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை பணியாரம் வந்து நான் இன்றைக்கி ரெண்டு விதமாக செஞ்சு காமிக்கிறேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இதை செஞ்சிடலாம். இதை செய்கிறதுக்கு ஜஸ்ட் 10 நிமிஷமே போதும். 10 நிமிஷத்துலேயே ரெண்டு விதமான முட்டை பணியாரமும் நம்ம செய்திடலாம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அண்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லி இட்லி தோசைக்கு பதில் பசங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல இட்லி மாவு எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி மாவில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா போட்டுட்டு மாவை நல்லா கலரி ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பணியாரம் மாவு ஊற்றுற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் ரொம்ப தண்ணியாகவும் ஆக்கிறாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பெரிய வெங்காயம் வந்து ஒரு நம்பர் எடுத்திருக்கேன், அதை நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. க்ரீன் சில்லி, கறி லீவ்ஸ், கடலைப்பருப்பு, கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனேயே கருவேப்பிலையை குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறத இது கூட ஆட் பண்ணிடுங்க. க்ரீன் சில்லி போட்டுடுங்க. பச்சை மிளகாய் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுடுங்க. கடலைப்பருப்பும் போட்டுடுங்க. கடலைப்பருப்பு லைட்டாக ப்ரௌன் ஆகட்டும். பாருங்கள், கடலைப்பருப்பு ப்ரௌன் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கிளாஸியாக இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ப்ரௌன் ஆக தேவையில்லை. லைட்டாக எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துருங்க. ரொம்ப ரோஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவில் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு 2 முட்டை அதில் உடச்சி ஊற்றிருங்க. இது கூட பெப்பர் சேர்த்து நல்லா ஆட் பண்ணிடுங்க. பெப்பர் பவுட்ரு, நம்ம வதக்கின வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அதில் மாவோடு சேர்த்து கலரிட்டு நம்ம பணியார கல்லில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றுனிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றலைன்னா ரொம்ப சாஃப்டாக வரும், பஞ்சியாக இருக்கும்.
கல் நல்லா சூடானோடனே சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், நான் ஊற்றிட்டேன். இதில் இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். சிம்மில் வச்சே வேக வைங்க, இல்லைன்னா தீஞ்சிடும். நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதுனால மாவு லைட்டாக பொங்கி வர்ற மாதிரி இருக்கும். ஒரு சைடு வெந்தோடனே திருப்பி போட்டுடலாம். இது மேலே அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. இதில் முட்டை சேர்த்துருக்கிறதுனால நல்ல ப்ரோட்டீனும் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ கோல்டன் ப்ரௌனாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இதுலேயே இன்னொரு லேயர் ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. சைட் டிஷ் எதுவுமே இல்லாமல் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிம்பிளாக ஈஸியாக நம்ம இதை பசங்களுக்கும் செய்து கொடுக்கலாம், நம்ம வீட்லேயும் செய்து சாப்பிட்லாம். இப்போ லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு ஒரு சைடு, அதை திருப்பி போட்டுடலாம். இது ரொம்ப சீக்கிரமே வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் வைக்க தேவையில்லை. வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேயே டக்குன்னு வெந்துடும். அதனால் நம்ம வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு டைப் ஆஃப் பணியாரம் செய்து காமிக்கிறேன். இதுக்கு நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கோங்க, க்ரீன் சில்லி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க, கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பணியாரக்கல்லை சூடு பண்ணிவிட்டு அதில் ஊற்றி நம்ம திருப்பி போட்டு எடுத்துடலாம். இது எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக பஃபியாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானோடனே இது போடுங்க. பணியாரம் மாவு ஊற்றுங்க. இந்த ஊற்றுனா நம்மளுக்கு நல்ல மாவு பொங்கி வரும். ரொம்ப கல்லெல்லாம் ஆகும், ஆனால் ரொம்ப ஸ்மெல்லெல்லாம் வராது, டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பஃபியாக இருக்குன்னு. இந்த மாதிரி 2 விதமான பணியாரத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.